அன்பான Thinaboomi நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, இப்போ இது இந்த பதிவானது மார்கழி மாதம், அந்த மாதத்தினுடைய பலன். மார்கழி மாசங்கிறது என்ன? தனுர் மாசம். ராசியிலேயே ஒன்பதாம் இட ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. அது மாசம் தனுர் மாசம். சூரியன் தனுர் ராசியிலே, அந்த தனுசு ராசியிலே ஒரு மாசமும் இருக்கிறது தனுசு. இந்த மாசம்ங்கிறது மார்கழி மாதங்கிறது ஒப்பற்ற சிறப்பான ஒரு மாதம். பன்னெண்டு மாசங்களும் சிறப்பு தான், இருந்தாலும் மார்கழி மாதம் தேவர்களுக்கு தெய்வங்களுக்கு உரிய மாதம். அதிகாலை நேரம் எழுந்து குளித்து ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள, நான் தான் முதலே சொன்னேன், ஒரு லக்னம், அந்த லக்ன நேரங்கிறது ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த மார்கழி இருபத்தொம்போது நாள் வரைக்கும் ஆறே முக்கால் வரைக்கும் அந்த லக்ன நேரம் இருக்கும். முதல்ல ரெண்டு மணி நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கடைசியாக மார்கழி கடைசியில் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நிற்கும். அந்த நேரங்களில் தெய்வ ஆலயங்களுக்கு செஞ்சு கோவிலுக்கு போய் அந்த சாமி தரிசனம் பண்ணிச்சு அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளை துவங்குவது அந்த மார்கழி மாதத்தில் கடவுளை வணங்கக்கூடியது ஒரு சிறப்பு. அப்படி பார்க்குற வகையில் இந்த மார்கழி மாதத்தில் மேலும் சில சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷம் வருது. இருபத்தெட்டாம் தேதி ஜனவரி பதினொன்றாம் தேதி, டிசம்பர் இருபத்தெட்டு ஜனவரி பதினொன்று, இந்த ரெண்டு சனி பிரதோஷம், இரண்டு சனிக்கிழமை பிரதோஷம், சனி பிரதோஷம் விசேஷம். அதுக்கப்புறம் மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அடுத்து இந்த மாசத்துல வரக்கூடிய வைகுந்த ஏகாதசி, அடுத்தது அந்த மாசத்தினுடைய கடைசி நாள் தான் ஆருத்ரா தரிசனம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை. திருவாதிரையில் ஆரம்பிச்சு திருவாதிரையிலேயே முடியுது. அதனால மூன்றாம் இடத்துல ஆரம்பிச்சு சந்திரன் திரும்ப அதே மூன்றாம் இடத்துல இந்த இருபத்தொன்பது நாளை முடிக்கிறார். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதம். ஒன்பது லட்சுமி கடாட்சம் உள்ள மாதம்.
இந்த மாசத்துல, அதாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்ல நம்ம போடுறோம் அப்படின்னா அது பின்னாடி நமக்கு வந்து அது வட்டி வட்டியா வட்டி வந்துட்டே இருக்கிற மாதிரி இந்த ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் லட்சுமி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது மேஷராசிக்கு. அதனால அந்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வர்றதுக்கு ஆலயத்துக்கு போய் வழிபடுறது நல்லது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒம்போதுல சூரியன், மூன்றாம் இடத்துல சந்திரன், நான்குல செவ்வாய் வக்கரம், ஆறுல கேது, சுக்கிரன் ஜனவரி ஒன்னாம் தேதி வாக்குல மகரத்தை மகரத்தில் இருக்கார். ஒன்னாம் தேதி வாக்குல கும்பத்துக்கு போயிடுறார் இந்த மாசத்துல. அதாவது பதினைந்து நாள் மகரத்திலையும் பதினஞ்சு நாள் அதுக்கப்புறம் கும்பத்துக்கும் வர்றார். அப்போ பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கார். உங்களுக்கு ரொம்ப இரண்டாம் இடத்துக்கு அதிபதி. இந்த மாசம் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்ற வாக்கு இந்த வருடம் பூரா அடுத்த மார்கழி மாசம் வரைக்கும் அவர் கண்டிப்பா அந்த வாக்கை காப்பாற்றுவார் சுக்கிரன். அடுத்தது பதினொன்னுல இருக்கிற சனி. சனி பெயர்ச்சி வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து பன்னெண்டுல ராகு. ராகுவும் சனியும் கொஞ்ச நாள் சேர்ந்து இருக்க போறார் இந்த மூணாம் மாசத்துல இருந்து. இந்த சனி பயிற்சியிலேருந்து அடுத்த ராகு பயிற்சி வரைக்கும் சனியும் ராகுவும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற நேரம் அதை எதிர்பார்த்துருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கிரகத்துல கிரக நிலையில உங்களுக்கு பொதுவான அனைத்து வயதுக்கும் தான் இந்த மாசத்துல பலன். ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல எல்லா தொழிலையும் இருக்கக்கூடியவர்கள், தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து அதில் வரக்கூடிய அத்தனை துறைகளும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிறதுக்கும் மாதத்தினுடைய பின்பகுதி கூடுதலாக கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு அபரிமிதமான உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்களுடைய பாராட்டி உங்களுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய மாதம். கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு அந்யோன்யத்தில் இருக்கும் ஒரு அறுபது வயசு வரைக்கும். இந்த அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் கொஞ்சம் மனநிலையில கொஞ்சம் நிறைய சலிப்புகளை கொடுக்கக்கூடிய, குடும்ப விஷயத்துக்காக சம்பாதிக்கிறதுல சலிப்பு, மனைவிட்ட பேசுறது செழிப்பு, மகன்கிட்ட பேசுறது செழிப்பு, மகள்கிட்ட பேசுறது செழிப்பு, பேரம்பேத்தி, சொந்தம், நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் எதை பற்றியும் ஒரு பிடி கொடுக்காம பிடிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய காலம் இந்த மாதம். ஆனால் அதுக்கெல்லாம் மேலே ஹையஸ்டாக ஒரு சுப்ரீமாக என்ன பண்ணணும்னா கடவுளை மட்டும் நம்புங்கள். எல்லாமே அதாவது அதாவது நம்ம உடம்புல பட்ட தண்ணி மாதிரி சீக்கிரம் காஞ்சிடும். சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருப்பவர்கள் கூட இந்த மாசத்துல வேண்டாம். அதே போல் வீடு கட்டுமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது வீடை மாற்றி அமைக்கிறது, பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுறது அப்படிங்கிற எண்ணம் திட்டம் போடுவீர்கள். ஆனால் இந்த மாதத்தில் செய்ய போகிறதில்ல, திட்டம் போடுறதோட சரி. நான் இப்போ சொன்ன மாதிரி அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க கடவுள் நம்பிக்கை, கடவுளுடைய விஷயத்தை தவிர வேற எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். யாருக்கிட்டையும் போய் எதுவும் போய் எனக்கு இது பண்ணலாம் அதை பண்ணலான் இருக்கேன் அதை செய்யலான் இருக்கேன் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் வேண்டாம். வெளிநாடு பயணம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வெளிநாட்டில் உத்தியோகம் கிடைக்கும். குழந்தைகளுடைய நலனில் நிறைய அக்கறை எடுத்துக்குவீங்க. எப்படி அக்கறைன்னா எப்படி நான் முதல்ல சொன்னேன், உறவுகளில் செழிப்பு வரும்னு. ஆனால் உங்கள் மனசுக்குள்ள அது அடிப்படையில் அவங்கள பற்றி நீங்கள் நினைக்கிறது, அவங்க இப்படி இருந்தால் பரவாயில்லைன்னு நீங்கள் வாய் விட்டு சொல்கிறது, இதெல்லாம் கூட சில நபர்களுக்கு நடக்கும். குறிப்பாக உறவுக்கு அந்த அளவுக்கு பெருசாக ஒரு கோஆப்ரேட்டிவ் தேவையில்லை. உங்களுடைய குடும்பம், மனைவி, குழந்தைகள் இவர்களுக்காக ஓரளவுக்கு அனுசரணையாக இருக்கிறது நல்லது. ரொம்ப விட்டேத்தியாக இல்லாமல், ரொம்ப சலிப்போட எந்த விஷயத்தையும் பார்க்காம அப்பப்போ கொஞ்சம் மாற்றங்களோட மாறுதலோடு இருக்கிறது இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் சிறப்பு. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.